Thaiveedu, June 2025. சிக்குன்குனியாவும் மூலிகை மருத்துவமும். எழுதியவர் வெற்றிவேல் சக்திவேல். வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன். புதிய நோய்கள் ஏற்படுகின்ற பொழுது நமது அறிவு புலத்தை விரிவாக்குவது அவசியமாகும். மூலிகை மருத்துவத்தில் அறிமுறையும் அதனுடைய பிரயோக நிலையும் இணைந்த அணுகுமுறை பல்வேறு புதிய நோய்களை கையாள்வதற்கு உதவும். மூலிகை மருத்துவமானது ஒரு மறக்கப்பட்ட உலகமாக மாறி வருகின்ற நிலைமையில் பழமையான பல மூலிகை மருத்துவ விடயங்களை மீட்டெடுப்பது அவசியமான ஒன்றாக அமைவதுடன் ஆய்வு பயணத்தையும் உயர்தர ஆய்வுகளையும் மேற்கொள்வது அவசியமாக அமைகின்றது. நுளம்புகளால் பரப்பப்படுகின்ற நோய்களுள் சிக்கன் குனியாவும் ஒன்றாகும். சித்த மருத்துவத்தில் காப்பு, அழிப்பு, நிறைப்பு ஆகிய மருந்து முறைகள் உள்ளன. சிக்கன்குனியா நிலைமையில் விஷ்ணுகிராந்தி குடிநீர் குடிக்கலாம். விஷ்ணுகிராந்தியை சட்டியில் இட்டு புடம் போட்டு பற்பமாக்கி சாப்பிடலாம். விஷ்ணுகிராந்தி நிலவேம்பிலும் 100 மடங்கு சிறப்பானதாக கருதப்படுகின்றது. விஷ்ணுகிராந்தி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதுடன் குருதி சிறு தட்டுக்களை அதிகரிக்கும் தன்மையும் கொண்டதாக காணப்படுகிறது. சிக்கன்குனியாவில் ஏற்படுகின்ற மூட்டு வலியில் ஆட்டுக்கால் மூலிகை குடிநீர் பயன்படுத்தலாம். மூட்டு வலி நிலைமையில் சரசபாதி எண்ணெய் அல்லது கற்பூர எண்ணெய் பூசி ஒத்தடம் கொடுக்கலாம். மேலும் சுவாச பிரச்சனைகள் உள்ள நோயாளிகளுக்கு புத்தராஜகல்க ராமபான, சீதாராம போன்றவற்றையும் சேர்த்து கொடுக்கலாம். துளசி இலை, வில்வாதி குளிகை, அமிர்தாஷ்ட சேந்திலியில் இருந்து செய்த குளிகை, சுதர்சன குளிகை, யோக ராஜகுக்லு, திரிபலா, புனரணவா, புனர்வாதி குக்லு, தசமூல அரிஷ்ட, அமுக்கராத்தூள், கற்பூராதி தைலம், மயான தைலம், பிண்ட தைலம், பிரம்மானந்த பைரவ மாத்திரை, சுதர்சன சூரணம், திரிதோட மாத்திரை, சாந்த சந்திரோதய மாத்திரை, பால சஞ்சீவி மாத்திரை, அஷ்டபைரவ மாத்திரை, வசந்த குசுமாக்ரம், நவலோக செந்தூரம், சிந்தாமணி, நாக செந்தூரம், மிருதார் சிங்கி பற்பம், அக்னிகுமாரன், ரச செந்தூரம், அஷ்டபைரவ மாத்திரை, சந்திரோதயம் ரத்ன மாணிக்க செந்தூரம், சண்டமாரத செந்தூரம், அமுக்கரா சூரணம், திரிகடுகு சூரணம், பஞ்சதீபாக்னி சூரணம், தூதுவளை லேகியம், தேற்றான்கொட்டை லேகியம், பவளப் பற்பம், முத்துச்சிப்பி பற்பம், சுதர்சன சூரணம், ஆனந்த பைரவ ரச ஆரோக்கிய வர்த்தினி வடி சுவாசகுடோ ரச திரிபுவன கீர்த்தி, ரச கருந்துளசி, கற்பூரவள்ளி, நிலவேம்பு, மிளகு, சுக்கு, ஓமம் சேர்ந்த குடிநீரை கொடுக்கலாம். வேம்பு, புன்னை, கருவேப்பிலை, வில்வம், பப்பாளி இலைச்சாறு ஆகியவற்றை கொடுக்கலாம். காப்பு மருத்துவமாக வேப்பம்பூ ரசம் தொடர்ந்து குடித்து வர எந்த தொற்று நோயும் அணுகுவதை தவிர்க்கலாம்.
இந்து காந்த குடிநீர் கொடுக்கும்போது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதால் நோய் வராமல் தடுக்கும். சீந்திலும் நிலவேம்பு குடிநீரும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து நோய் வராமல் தடுக்கும். நுளம்பு விரட்டி மூலிகைகள். நுளம்புகளை விரட்டுவதற்கு மூலிகை புகை உதவுகின்றது. வேப்பிலை, நொச்சி, மாமரப் பூக்கள் போன்றவற்றை சேர்த்து புகை போடலாம். அல்லது சாம்பிராணி, உலர்ந்த வேப்பிலை, நொச்சி இலை, குப்பைமேனி இலை இவற்றினை புகையாக புகைக்கின்ற போது நுளம்புகளை விரட்டக்கூடியதாக இருக்கும். அகில்கட்டை புகை அல்லது வசம்பு சுட்ட கறி, தர்ப்பைப்புல், எலுமிச்சை, மா இலைப்பூ, வேப்பிலை, நொச்சி, தேங்காய் இவற்றினை புகை போடுதல் மூலம் நுளம்புகளை விரட்டலாம். காடுகளில் வாழும் மக்கள் நுளம்புக்கடி, பாம்புக்கடி தவிர்க்க வேப்ப எண்ணெயை தங்கள் உடலில் தடவிக்கொள்வர். கற்பூராதி எண்ணெயை உடலில் தடவுவதன் மூலம் நுளம்புகள் கடிப்பதை தவிர்க்கலாம். புல் எண்ணெயை உடலில் தடவுவதன் மூலம் நுளம்பு கடிப்பதை தவிர்க்கலாம். கற்பூரம், எலுமிச்சை சாறு நீரில் கலந்து அறையில் தெளிக்கலாம். வியர்வை நாற்றத்தைக் கொண்டு நுளம்புகள் கடிக்க முயல்வதால் வியர்வை நாற்றத்தை போக்க சந்தனக் கலவை நிறைந்த வாசனை திரவியங்களை பயன்படுத்தலாம். நுளம்பு கடித்த பின் ஏற்படும் அரிப்புக்கு அருகன் தைலம், குங்குலிய வெண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஆகியவற்றை தடவலாம். இவை நீரிழிவு நோயாளர்களுக்கு புண் ஏற்படுவதை தடுப்பதாக அமைகின்றது. மருந்துகளை அரச பதிவு பெற்ற பாரம்பரிய மருத்துவரின் ஆலோசனையுடன் பயன்படுத்தலாம். தமிழர் பண்பாட்டில் சிறந்த நிலையில் இருந்த சித்த மருத்துவம் அந்நியர் ஆட்சிக் காலத்தில் அந்நியர்களால் அழிக்கப்பட்டமையினால் தமிழர் பண்பாட்டின் அறிவியல் இன்றைய நிலையில் மறைக்கப்பட்டு காணப்படுகின்றமையால் அவற்றை மீட்டெடுக்கும் சித்த மருத்துவ ஆய்வுகளில் பயணிக்க வேண்டியது காலத்தின் தேவையாகும். தமிழினத்துக்கென்று நீண்ட நெடிய தமிழ் மருத்துவ அறிவியல் வரலாறு உள்ளது. எத்தனையோ வலிகள் கடந்து வந்த தமிழினம் தமிழர்களது வரலாற்றை, தமிழ் மருத்துவ அறிவியல் வரலாற்றை மீட்டெடுக்காது விட்டால் தமிழர்களின் இருப்பு கேள்விக்குறியாகிவிடும். மூலிகை சுகவாழ்வு நிறுவனத்தின் நூல் வெளியீட்டு பிரிவும் மொழிபெயர்ப்பு பிரிவும் இணைந்து ஈழத்தின் தமிழர் வாழ் பிரதேசங்களிலும் புலம்பெயர் நாடுகளில் வாழும் தமிழர்கள் மத்தியிலும் தமிழர்களின் அறிவியல் செழுமையை கொண்டு செல்வதுடன் அவற்றை ஆங்கில மொழியில் மொழிபெயர்த்து உலக அரங்குக்கு கொண்டு செல்லும் முயற்சியில் முனைப்புடன் ஈடுபட்டு வருகின்றது.